Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் பின்னால் நிற்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரியவே தெரியாது. உன்னை விட்டு விலகியவர்களை விட்டுவிடு, அதோடு மறந்துவிடு. ஏன்னா நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உண்மை. சிக்கல்கள் என்பது ஓடும் ரயிலில் இருந்து பார்க்கும் மரங்கள் போன்றது. அருகில் போனால் அவை பெரிதாக தெரியும், அவற்றை கடந்து சென்றால் அவை சிறிதாகிவிடும். நீயும் உன் வாழ்க்கையில் பல வகைப்பட்ட தருணங்களை தாண்டித்தான் வாழ்ந்து வருகிறாய். எனக்கு தெரியும், எந்த ஒரு சிக்கலான சமயத்திலும் சரியான வழிமுறையை பின்பற்றுகிறாய் என்றும் எனக்கு தெரியும். கண்ணில் படும் அனைத்து வாய்ப்புகளையும் தெளிவாக பயன்படுத்திக்கோ. நீ என் பிள்ளை, உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. உன் முதுகில் குத்துபவர்கள் பணபலமும் படைபலமும் இருக்கிறது என்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இறைவனும் இயற்கையும் நினைத்தால் அவர்கள் ஆணி வேரோடு பிடுங்கி எறியப்படுவார்கள் என்று இன்னும் அவர்களுக்கு தெரியவில்லை. எனவே வாழ்க்கையை கடந்து செல்ல கற்றுக்கோ. உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. பொறுமையாக இரு எப்போதும். உனக்கான நேரம் வரை பொறுமையாக காத்திரு எப்போதும். ஏன்னா பொறுமைக்கு மதிப்பு மிக மிக அதிகம் தங்கமே. தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. தயவு செய்து மற்றவர்கள் நம்மளை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று பயந்து வாழ்வதை விட அவர்கள் என்ன நினைத்தால் நமக்கென என்று துணிந்து வாழ்ந்துவிடு. பறப்பதற்கு வானம் இருக்கிறது, சிறகுகளுக்கு காத்திருந்து சிறைப்பட்டு இருக்காதே. பறக்க முயற்சி செய். சிறகுகள் வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டால் உனக்கு வெற்றி மேலோங்கி நிற்கும் தங்கமே. உழைப்பு என்றால் என்ன? கல் உடைப்பது, உழுவது, கஷ்டப்பட்டு பாரம் சுமப்பது என்று மட்டும் நினைக்கக்கூடாது. பாடுபடுவது, சிரமங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வது உண்மைதானே. கடின உழைப்பு வெற்றியை தராவிட்டாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயமாக அதிகப்படுத்தும் தங்கமே. இந்த நொடி, இந்த நிமிடம் என் பதிவை கேட்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை மட்டும் உணர்ந்துக்கோ. ஆனால் அதற்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது தங்கமே. நீ எதிர்பார்க்கும் மாற்றம் நிகழப்போகுது. தைரியமாக மட்டும் இரு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் கையை விட்டு போன இறந்த காலத்தை மறந்துவிடு. இன்னும் உன் கைக்கே வராத எதிர்காலத்தையும் நினைத்து கவலைப்படுவதால் தான் இப்போதைய நிகழ்காலத்தை நீ அனுபவிக்க முடியாமல் போகிறது.
ஒரு மனக்கசப்புகளை நான் நேற்றைய நிகழ்வுகள் அல்லது முந்தைய நாளின் மனக்கசப்புகளை நீ சுமப்பதால் தான் ஒரு சிறந்த நாளை பெறுவதற்கான வாய்ப்பை இழந்து விடுகிறாய். கடந்த காலத்தை மறந்துவிடு என்று தான் சொல்கிறேன். நிகழ்காலத்தில் வாழ்ந்துவிடு என்று தான் சொல்கிறேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், திருப்பி எடுக்க முயற்சிக்காது. அது உன்னை மிக அதிகமாக காயப்படுத்திவிடும், இன்னும் அதிகமாக காயப்படுத்திவிடும். வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று நீ புரிஞ்சுக்கிட்டேனா இயல்பாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். நல்ல நோக்கத்தோடு நீ பயணிக்கும் போது உன்னுடைய பாதையில் இன்னும் அழகானவைகள் தான் உன்னை வழிநடத்தி செல்லும் தங்கமே. நீ மகிழ்ச்சியை அனுபவிச்சிக்கோ, பொறாமையை மட்டும் தேடிவிடாதே. நிதானமாக யோசித்து விடு. ஏன்னா நிதானத்தின் ஆழத்தில் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒளிந்து கிடக்கிறது. முழுமையான வெற்றி ஒரே சமயத்தில் கிடைத்து விடாது. அது எப்போதும் பல தவணைகளில் வந்து கொண்டுதான் இருக்கும் தங்கமே. நீ வெற்றியில் மயக்கம் இல்லாமல் தோல்வியில் தொலைந்திடாமல் இருக்கணும். பந்தயத்தில் பல குதிரைகள் வந்துதானே செல்லும், பல குதிரைகள் வந்து கலந்து கொள்ளத்தானே செய்யும். ஓடும் குதிரை மட்டும்தானே வெற்றியை பறிக்கிறது. பிறக்கும் மனிதர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்றுதான் தங்கமே. நம்பிக்கை கொண்டு முயற்சி செய். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை என்பது உண்மைதான். ஆனால் நீ முயற்சித்தால் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும். உன் ஆழ் மனதில் நீ எடுக்கும் நேர்மையான முடிவுதான் உனக்கு வெற்றியை தேடித்தரும். நாளை என்று தள்ளினால் நாட்கள் மட்டுமே நகரும். இன்றே என்று துள்ளினால் இமயம் கூட உனக்கு இயைந்து கொடுக்கும். இக்கணமே துணிச்சலோடு இரு. எந்த திசையும் நீ உன் முன் அனைத்தும் பணிந்து வந்துவிடும் உனக்காக. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிச்சலோடு இரு. உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. நாளைய விடியலில் அற்புதம் ஒன்று உனக்கானது நடக்கப் போகிறது தங்கமே. முயற்சி செய்தால் வளர்ச்சியை கூட தடுக்க முடியாது. புதைத்தாலும் மரமாக எழுந்து நிற்கும். விடாமுயற்சியை கடலிடம் கற்றுக்கொள்ளவும் சுறுசுறுப்பை எறும்பிடமும் கற்றுக்கொள். நீ சிரிப்பை பூக்களிடம் கற்றுக்கொள், சேமிப்பை தேனீக்களிடம் கற்றுக்கொள், பொறுமையை பூமியிடம் கற்றுக்கொள், கருணையை கடவுளிடம் கற்றுக்கொள். துணிச்சலோடு எப்போதும் செயல்பட முடிவு எடுக்கிறாயோ அப்போதே வாழ்க்கையின் பாதி கஷ்டங்களை நீ தாண்டி விட்டாய் என்றுதான் அர்த்தம். படைத்தவனுக்கு எல்லாம் தெரியும் என்று நீ நினைத்து விடாதே. நீ செய்யும் செயலில்தான் துணை இருப்பார்களே தவிர நீ எதுவும் செய்யாமல் இருந்தால் துணை இருக்கவே மாட்டார்கள். உனக்கான வெற்றி கிடைக்கும் வரை உன் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டுதான் இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடு என்றுதான் சொல்கிறேன். இந்த பயத்தையும் தயக்கத்தையும் இப்போதே தூக்கி எறி. நிம்மதியாக தூங்குவாய். நாளைய விடியலுக்காக காத்திரு. உனக்கு நான் இருக்கிறேன் தங்கமே. அற்புதத்தை காட்டப் போகிறேன். யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீயே வருத்திக் கொள்வதில் உனக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது. தேவையில்லாத கஷ்டமும் குழப்பம் மட்டும்தான் மிஞ்சும். நான் சொல்வதை கேட்டுக்கோ.
தட்டி பறித்தவர்கள் வாழ்ந்ததாக நினைப்பார்கள். இல்லை தங்கமே, விட்டு கொடுத்தவர்கள் வீழ்ந்ததாக நினைப்பார்கள். தட்டி பறித்தவர்கள் வாழ்ந்ததாகவும் விட்டு கொடுத்தவர்கள் வீழ்ந்ததாகவும் சரித்திரம் இல்லவே இல்லை. ஏன்னா யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீயே வருத்திக் கொள்வதில் உனக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது. தேவையில்லாத குழப்பம்தான் மிஞ்சும், தேவையில்லாத கஷ்டம்தான் மிஞ்சும் தங்கமே. வாழ்க்கையை நினச்சி கவலைப்படாதே. வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட்டாலும் வருத்தப்பட்டு கொண்டே வாழ்ந்தாலும் வீணாக போகிறது உன் வாழ்க்கை தான். அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துவிடு தங்கமே. நீயும் முடியும் என கால்களை எடுத்து வைத்து வா. நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை, ஓடும் குதிரைக்குத்தான் இங்கு மதிப்பு அதிகம். வாழ்க்கையும் அப்படித்தான், ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதுதான், தாமதமானாலும் உன்னை வந்தடையும் தங்கமே. என் மகளே, நிகழ்கால சோதனைகளைக் கண்டு கலங்கக்கூடாது. அவை சூரியனை கண்ட பனி போல் விலகும். நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு மற்றவங்க விலகும் போது, உன்னோடு யாருமே பேசாத போது, உன்னை குறை கூறும் போதோ, கோபப்படும் போதோ, வெறுக்கும் போதோ, உனக்கு பிரச்சனைகள் வரும்போதோ நீ அமைதியாக மட்டும் இருந்தால் போதும் தங்கமே. நான் உனக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் துணையாக அனைத்தையும் நடத்தி வைப்பேன். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை கயிறால் கட்டிக்கொண்டு போவது போல எல்லா பெரிய சிக்கல்களையும் மிக எளிதாக தீர்த்து விடுவாய். கொஞ்சம் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொண்டால் எளிதாக தீர்த்து விடலாம். சந்தோஷங்களை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ தேவையில்லை. நல்ல எண்ணங்கள் மட்டும் இருந்தாலே போதும். கொஞ்சம் முயற்சி செய் தங்கமே, கொஞ்சம் முயற்சி செய். தயவு செய்து உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற மனநிலையை உடனே மாற்றிக்கோ. ஏன்னா உன்னால் எல்லாம் முடியும். உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. புதிதாக நீ ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது அது முதலில் கடினமாக கஷ்டமானதாகத்தான் இருக்கும். ஆனால் நீ அதை செய்ய செய்ய அதுவே உனக்கு பழகிவிடும். அதுபோல் தான் நீ செய்யும் நன்மைகளும் முதலில் உனக்கு செய்வதற்கு கஷ்டமாகவும் குழப்பமாகவும் செய்யலாமா வேண்டாமா என பல யோசனைகளாக இருக்கும். ஆனால் ஒரு முறை தான தர்மமும் நன்மைகளும் செய்ய தொடங்கிவிட்டால் அதை உன்னால் நிறுத்த முடியாது தங்கமே. எல்லாமே விதிப்படி நடக்கட்டும் என்று நீ அதுவும் செய்யாமலே இருந்து விடாதே, எதுவும் செய்யாமல் இருந்து விடாதே. உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமானால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். உனக்கு நம்பிக்கை தூணாக இந்த சாயி வந்து கொண்டே இருப்பேன். உனக்கான நல்லதை செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.